ஹாய் ஹலோ கைஸ், வாங்க. இப்போ jerlinsha குட்டிக்கு வந்துட்டு நிறைய ஹேர் வந்துருச்சு. 6 மந்த் தான் ஆகுது. இப்போ 7th month இன்னைக்கு தான் கம்ப்ளீட்டு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வித்தியாசமாக செஞ்சிட்ருக்கோமா பாருங்கள். இப்போ வந்து சின்ன குட்டிக்கு வந்து அழகாக தலை வாரி விடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணியிருக்கிறோம். சீப்பு போட்டு சீவ ஆரம்பிச்சிட்டோம். அவங்க பாருங்க, சீவவே விட மாட்டாங்க பாருங்க. இந்தாங்க செல்லுக்கார் வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க அம்மாவோடது. நல்லா பாருங்கள் எவ்வளோ ஹேர் வந்துச்சு அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்துட்டு மொட்டையும் அடிக்கக்கூடாதுல்ல, உச்சிக்குழி ஆனால் இன்னும் மூடவே இல்லை பாருங்க சரியா. அவங்களுக்கு அழகாக சுண்டு கட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவ்வளோ முடி இருக்குது பாருங்க. பாருங்க, கையை வேற பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டைட்டெல்லாம் நாங்கள் போடல. எப்படி இருக்கு சுண்டு கட்டியாச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட், வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சின்ன குட்டியெல்லாம் அழகா இருக்காங்கன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.